ஏதோ தொழில் செஞ்சு வேலைக்கு போய் ஏதோ வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி தடைகள் இருந்துகிட்டே இருக்குதுங்க. போன இடமெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையாக தான் ஆகுதே ஒழிய அதற்கான தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனை, வெளியே போனோம்னா வெளி வட்டாரங்களில் பார்க்குற மனுஷங்க கூடயெல்லாம் சண்டை சச்சரவு எல்லாம். கோயிலுக்கு போனாலும் நிம்மதி இல்லைங்க. போகிற வழியிலையும் சண்டை, வர வழியிலும் சண்டை. கோயிலுக்கே நம்ம நிம்மதிக்கு தான் போகிறோம், ஆனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நிம்மதி கிடைக்கிறது இல்லை. உடல்நிலை சரியில்லை, கை கால் குடைச்சல், மூட்டு வலி, பாத எரிச்சல், தலை குத்தல், எப்போ பார்த்தாலுமே வந்து தூக்கத்தில் அரை தூக்கத்திலேயே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம், கனவுல வந்து பலவிதமான தொந்தரவான கனவுகள் வருவது, வீட்டுக்குள்ளே ஆள் மனம் நடமாட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், அதே மாதிரி எத்தனை தான் வீட்டை சுத்தம் பண்ணாலும் ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கிறது, சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண குப்பைகள் சேர்ந்துட்டே இருக்கிறது, இதெல்லாம் நடந்து நடந்து வாழ்க்கையே வந்து வெறுத்து போகிற அளவுக்கு ஆகி போச்சுங்க. இந்த வீடு வாசல் சுத்தம் இல்லைங்கிறப்பவே பலவிதமான பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறது பொதுப்படையானது. அந்த சண்டை சச்சரவு வர்றதுக்கு காரணமே அதுதான். இதெல்லாம் ஏன் நடக்குது? நிம்மதியாக தூங்க முடியல, உடல் சுகம் இல்லை, ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் இன்னொருத்தருக்கு நல்லா இல்லாமல் போயிடுது, அவங்களுக்கு சரியாச்சுன்னா இன்னொருத்தருக்கு மருத்துவ செலவு வந்துடுது. சம்பாதிக்கிறது நூறுரூவா அப்படின்னா செலவு ஆயிரம் ரூபாயா ஆயிடுது. கடனுடனே வாங்கி தான் குடும்பத்தவே நடத்த வேண்டியதாக இருக்குது. தொழில் நல்லா ஓடுது, ஆனால் வந்து லாபத்தை எடுத்துக்க முடியல. வியாபாரம் நல்லா நடக்குது, கல்லாப்பெட்டியில் காசு தங்குறது இல்லை. வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறோம், வீடு வர்றதுக்குள்ள கையில் பத்து பைசா இல்லை. இப்படியான நிலையில மனிதர்கள் நாங்கள் வாழும் பொழுது இந்த வாழ்க்கை எதுக்குடா அப்படிங்கிற ஒரு வெறுப்பு உணர்வு வந்துடுது. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னு கோயில் கோயிலாக போயிட்டே இருக்கும். இப்படி கோயில் கோயிலாக போய் பரிகாரம் பரிகாரமாக செஞ்சோம்னா இந்த பிரச்சனைலாம் தீருமா தீராதா? தீரணும்ல. ஆனால் ஏன் தீரல? அப்போனா வந்து தெய்வம் நம்மளுக்கு கண் விழிக்கலையா? தெய்வம் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வேண்டா வெறுப்பாக நம்மளை ஒதுக்கிருச்சா? இல்லை தெய்வம் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் நமக்குள்ளே வருது. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. நேற்று வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சவங்களால கொடி கட்டி பறக்கிறான். பல தலைமுறையாக நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமீப காலத்தில் மொத்தமாகவே இறங்குமுகமாகவே இருக்குது. யாருக்கு என்ன பட்டுச்சோ என்ன பட்டுச்சோ ஏதோ யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுட்டாங்களா, அவங்க செஞ்சுருப்பாங்களா, இவங்க செஞ்சுருப்பாங்களா, இப்படி எல்லாம் பல விதமாக நம்மளோட வீழ்ச்சி நேரத்தில், நம்மளோட கஷ்ட நேரத்தில் இதெல்லாம் யோசிக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம இருக்கிறோம். தப்பே கிடையாதுங்க. ஏன்னா துன்பம் வரலாம், ஆனால் வாழ்க்கையே துன்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்தேகமெல்லாம் வந்து தான் தீரும். இது எங்கிருந்து ஆரம்பிக்குது? கர்ம வினையா, இல்லை நம்ம செஞ்ச பாவமா, பூர்வ புண்ணியத்தில் முற்பிறவியில் செஞ்ச பாவமா, இல்லை அப்பா அம்மா செஞ்ச பாவங்களா அப்படின்னு நிறைய நம்ம வந்து பாவ புண்ணியத்தை பற்றியும் ஆராய்ந்து அது எதில் ஏதாவது விடை கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே இருக்கும். எதை தின்றால் பித்தம் தீருங்கிற மாதிரி மனிதனோட வாழ்க்கை இப்போ போயிட்டுருக்குங்கிற நிலைக்கு வந்துட்டோம்ல.
ஆனால் இந்த மனநிலை முதல்ல மாற்றணும். ஏன்னா இந்த மனநிலை தான் நம்மளுக்கு பிரச்சனையாகவே இருக்குங்கிறத நீங்கள் பரிபூர்ணமாக நம்பணும். உலகத்திலேயே நமக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையே. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நம்மளுடைய சிந்தனையில செயலாக மாறுகிறது. செயலாக மாறும் பொழுது அதுக்கான விடை என்னவா இருக்குமோ அதை வந்து அது எதிர்வினையாற்றுகிறது. அந்த எதிர்வினையாற்றக்கூடியதுக்கு நாம என்ன கொடுத்துருக்கோமோ அந்த திருப்பி கிடைக்குதுங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்துட்டோம்னாலே அப்போ நம்ம எண்ணங்களில் என்னவா இருக்கணும், சிந்தனையில் என்னவா இருக்கணும், செயலில் என்னவா இருக்கணுங்கிறத தீர்மானிச்சிடலாம். இவ்வளவுதான். இதுதான் விதியை தீர்மானிக்குது. யாரோ வெளியில் இருந்து அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, இதை செஞ்சாங்க, அதை செஞ்சாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதெல்லாம் இல்லைன்னு இல்லை, இருக்குது. ஆனால் அந்த இருக்கிறது யாருக்கு செயல்படுகிறது, யாருக்கு செயல்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். வலிமையுள்ள நம்பிக்கையுள்ள ஆன்மாக்களுக்கு, உறுதியான மனநிலை உள்ளவர்களுக்கு இந்த தீய சக்திகளுடைய வேலை அங்கே எடுபடவே எடுபடாது. முட்டி மோதி பார்க்கும், மண்டை உடைக்கும், போதுண்டா சாமி இவனை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அது வாட்டுக்கு வந்த வழியே திரும்பி போகும். அப்ப எந்த நேரத்துல நம்ம நல்லா இருந்தோம், அந்த நேரத்துல நம்ம மனநிலை என்னவா இருந்துச்சு, அப்போ நம்மளுக்கு ஊக்கத்தை கொடுத்தது எது, இந்த மாதிரியான ஒரு காரியத்தை நம்ம செய்வதற்கு நமக்குள்ள உந்து சக்தியா இருந்தது எது அப்படின்னு நீங்க தேடி பாருங்க. நிச்சயமாக அங்கே ஒரு விடை கிடைக்கும். அந்த மனநிலை உறுதியாக இருக்கும் பொழுதெல்லாம் உங்களை வெளியே இருந்து தாக்கக்கூடிய எந்த விஷயமே உங்களை தாக்காது. ஏனென்றால் மனது உறுதியுடன் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அங்கே நம்பிக்கை பிறக்கிறது. அந்த நம்பிக்கை என்பது இறைத்தன்மையுடைய தெய்வத்தன்மையுடைய ஒரு ஆகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குட்பட்டு அந்த சக்திகளெல்லாம் உங்களுக்குள்ளே இறங்கி அது கவசமாக உங்களை காக்கிறது. ஏங்க அதை வச்சுட்டாங்க, இதை வச்சுட்டாங்க, அதை எதை வச்சாலும் பார்த்துக்கலாம்டா, எனக்கு தாய் மாசாணி இருக்கா, அவளோட புள்ள நான், என்னை எவனும் நெருங்க முடியாது. என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் வருங்கால சந்ததிக்கு யாருக்கும் ஒரு தீங்கும் எவனும் இழைக்க முடியாது, பார்த்துக்கலாம்டா. தாய் இருக்கு எனக்கு, அவளுடைய பாதத்தில் நான் சரணாகதி அடைஞ்சிருக்கேன், அவ எனக்கு கவசமாக இருந்து என்னை உயர்த்தி நிறுத்துவா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்லங்க. அந்த நம்பிக்கைக்குள்ளே நீங்கள் வாங்குங்க. அதுதான் அந்த பதிவோட நோக்கம். தீய சக்திகள் இருக்குது, நல்ல சக்திகள் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது, அசுர சக்திகள் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நெகட்டிவ் ஒன்று இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் ஒன்று இருக்கும், பாசிட்டிவ் ஒன்று இருந்துச்சுன்னா நெகட்டிவ் ஒன்று இருக்கும். ரெண்டு இணைந்து செயல்படும் பொழுது தான் ஒரு தன்மையான ஒரு வீரியமிக்க ஒரு சக்தி பிறக்கும். விழுந்தாத்தான் எந்திரிக்க முடியுங்கிற பாடம், விழுகணுங்கிறத விதியை உங்களுக்கு வச்சா தான் நீங்கள் விழுவீங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிக்கணுங்கிற ஒரு அறிவே உங்களுக்கு பிறக்கிறது. குழந்தை தவழ்கிறது, செவுத்து பிடிச்சி நடக்குது, பல முறை விழுகுது, எந்திரிக்குது. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த குழந்தை இந்த செயலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது கிடையாது. ஐயோ விழுந்துட்டுமேன்னு போட்டு புரண்டு விழுந்து அழுது அதோட தவழ்ந்து எழுந்து இருப்பதை முயற்சிக்கிறதை கைவிடுவதே கிடையாது. குழந்தை திடுதிடுன்னு ஓடும், தபால்னு விழுகும். அந்த குழந்தை போன வேகத்துக்கும் அது விழுந்த வேகத்துக்கும் அதுக்கு அடிபட்ட வேகத்துக்கும் இதே இது ஈக்குவலாக நம்மளுக்கு நடந்துச்சுன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்போம். ஏன் குழந்தைக்கு இது நடக்கிறது இல்லை? குழந்தைக்கு அதனுடைய பிரக்ஞையிலேயே அதோட சிந்தனையிலேயே நாம் விழுந்துட்டோங்கிற எண்ணமே கிடையாது. அது ஒரு செயல். அந்த செயலை அது அன்னிச்சையாக செய்கிறது. அந்த செயல் எப்பொழுது அறிவுக்கு வருகிறதோ அந்த அறிவுக்கு வரும் பொழுதுதான் நம்மளுடைய புத்தி வேலை செய்கிறது. புத்தியிலிருந்து நாம நமக்குள்ள ஒரு கற்பிதம் பண்ணிக்கிறோம். நமக்குள்ள ஒரு நம்மளுடைய சுய அறிவில் உன்னை உருவாக்கி சிந்திக்கிறோம். இந்த சிந்தனைக்கு உட்பட்டு விட்டாலே அதுக்குள்ள நல்லதும் வரும், கெட்டது வரும், தைரியம் வரும். தைரியம் வந்த பின்னாடி ஐயோ ரத்தம் வந்துருச்சுன்னா என்ன ஆகிறது, எலும்பு முறிஞ்சுன்னா என்ன ஆகிறது, ஹாஸ்பிட்டல் போயிடுவோமா, ஸ்கேன் எடுத்து பார்த்தா மூளை கலங்கியிருக்குமா, மண்டை உடஞ்சிருக்குமா, விழுந்த நொடியில் ஒரு மனுஷன் இவ்வளோ யோசிக்கிறான். குழந்தை யோசிக்கவே யோசிக்காது. குழந்தை யோசிக்காதுங்க. அதனால தான் அந்த குழந்தை பல முறை விழுந்தாலும் மீண்டும் எழுது அதனுடைய அதே தன்மையை செஞ்ச விஷயத்தையும் மறுபடியும் செய்யும். ஒரு சின்ன சிராய்ப்பு இருந்தாலும் கூட கொண்ட குழந்தைக்கு அது பெருசாக இருக்காது. அது தட்டி விட்டு மறுபடியும் அங்கே தான் போகும், நிற்கும். நேற்று சைக்கிள் ஓட்டி விழுந்த இடத்துல தான் மீண்டும் அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு அந்த குழந்தை அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போகும். ஐயோ அந்த சைக்கிள் கண்டு அது பயப்படாது. மீண்டும் அந்த சைக்கிள் கண்டு அடம்பிடித்து இல்லை எங்கேயாச்சும் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போய் முயற்சி பண்ணி மீண்டும் விழுந்து மீண்டும் அடிபட்டு ரத்த காயமானாலும் சரி சைக்கிள் ஓட்டி பழகாமல் அந்த குழந்தை விடாது. இதான சிறிய பருவத்தில் நம்மளுக்கான பயிற்சியில் நம்ம வந்து கற்றுக்கிட்டது. அதை கண்டு நம்ம பயந்துருக்கிறோமா? அந்த நிம்மதியும் அந்த தைரியமும் இன்னைக்கு இருக்கா? நிச்சயமாக இல்லை. ஏன்? நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கூட கூட நம்மளுடைய தேவைகள் நிறைவேற நிறைவேற நம்மளை எறியாமல் நம்மளுடைய பயமும் உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த அச்சமும் அந்த பயமும் அந்த சந்தேகமும் அந்த எதிர்மறை எண்ணங்களும் நம்மளோட வாழ்க்கையில நம்மளை முடக்கி போட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த நம்பிக்கையற்ற தன்மை தான் நமக்குள்ள தெய்வத்தை உருவாக்காமல் தெய்வத்துடைய அனுகிரகத்தை உள்ளே வராமல் தடுக்கிறது. இதுதான் தீய சக்திகள் நம்மளை ஆட்டுவிப்பதற்கு வழிவகுக்கிறது. எப்படி காந்தம் இரும்பை ஈர்க்கிறதோ அதே மாரி நம்மளுடைய இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை சக்திகளை உடனே ஈர்க்கிறது. எவனோ எங்கேயோ யாருக்கோ பண்ணி வைப்பானுங்க, அதை பண்ணுவானுங்க, இதை பண்ணுவானுங்க, ஏதோ ஒன்று காற்றுல ஊதி விடுறாங்க, எலுமிச்சம்பழம் போடுறாங்க, கோழி என்னென்னமோ பண்ணுறாங்க. ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது? நீங்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் பயத்துடன் இருக்கும் பொழுது மட்டும்தான் அத்தனை எதிரிகளுடைய இந்த செயலெல்லாம் உங்களை ஆட்டி வைக்கிறது.
முதலில் உங்களுக்குள்ளே உங்களை நம்புங்கள். உங்களை நம்புவதற்கு முதலில் நீங்கள் தெளிவான மனநிலையில் இருங்கள். தினமும் அன்றாடம் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் செய்யக்கூடிய காரியத்தை தள்ளி போடாதீங்க. ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்களா? எந்திரிங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்களா? இன்னும் சிறப்பு. அது பெண்கள் முடங்கி படுக்காதீங்க. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது இது கடன் தொல்லை எல்லாம் எது இருந்தாலும் வாழ்க்கை வாழ்வதற்கு ஒத்தி போடாதீங்க. வாழ்க்கை வாழ்வதுன்னா என்ன? முடங்கி போகிறது தான் ஒத்தி போடுறது. முடக்கிட்டீங்கனாலே மனசு உடஞ்சு போயிடும். மனசு உடஞ்சினாலே கால்கள் துவண்டு போயிடும். கால்கள் துவண்டு போனாலே நோய்கள் வந்து அண்டிக்கும். நோய் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? எதிரிகள் செய்யக்கூடிய அத்தனை உங்களுக்கு கெடுதலும் உங்களை நோக்கி வந்துடும். இதுக்கப்புறம் உங்களால் நடமாட முடியாமே போயிடும். முடியாத நேரத்தில் எழுந்து நில்லுங்கள். செய்ய முடியாதுன்னு நினைக்கிறத செய்யுங்கள். என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு தெய்வத்தை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அத்தனை விஷயங்களையும் பயணமாகுங்க. நிச்சயம் வெற்றி இருக்கிறது. தாய் மாசாணி துணையிருந்து காத்தருள்வாள். நல்ல சக்திகள் என்னைக்கும் உங்களுக்குள்ள இருக்கிறத மேலோங்கி கொண்டு வாங்க. அதுக்கு எந்த கோயில் அருகில் இருக்கிறதோ பத்து நிமிடம் அந்த கோயிலில் போய் இருந்து கண்ணை மூடி தெய்வத்தை வேண்டி அதுக்கப்புறம் எல்லா காரியங்களும் செய்யுங்க. அது எந்த கோயிலாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருக்கட்டும், ஆனால் கோயிலில் பத்து நிமிஷம் நீங்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஏதாவது ஒரு கோயிலில் குளித்து நல்லா மனநிலையோடு போய் விளக்கேற்றணும், கற்பூரம் ஏற்றணும், அது எதுவுமே தேவையில்லைங்க. காலடி எடுத்து வைத்து வணங்கிட்டு அந்த இடத்துல தலை தரையில் பட சாஷ்டாங்கமாக வணங்கிட்டு பத்து நிமிடம், கூடுதலாக இருபது நிமிடம், ஒரு மணி நேரம் கூட உட்கார்ந்து உங்களுடைய எல்லா நல்ல விஷயத்தையும் நேர்மறை எண்ணங்களையும் அங்கே உங்கள் மனசில் ஏற்படுத்துங்க. நிச்சயமாக தெய்வம் உங்களுக்கு முன்னாடி நின்று சத்தியமாக பேசும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க, நினைச்ச காரியம் நடக்கும். எத்தனை தீய சக்திகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அத்தனையும் நொடிப்பொழுதில் கடந்துவிடும். உங்கள் உள்ளம் தூய்மையானால் மட்டும்தான் உங்களை சுற்றியுள்ள எல்லா விஷயங்களும் தூய்மையாக இருக்கும். செயல்கள், சிந்தனைகள், எண்ணங்கள் அனைத்திலையும் அந்த தூய்மை உங்களை வழிநடத்தும். அதற்கு தெய்வம் துணை இருக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.